வணக்கம் நண்பர்களே. எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு பெற்றதை ஒட்டி தன்னுடைய ரெக்கைகள் மேலலாம் எழுபத்தஞ்சு, எப்படி இங்க அமிர்த் பாரத் அந்த எழுபத்தைந்தாவது வருடத்தை நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, அது மாதிரி அவங்களும் அதை கொண்டாடினாங்க. விங்ஸ்ல எல்லாம் ரெக்கைகள் எல்லாம் எழுபத்தைந்து எழுபத்தைந்துன்னு போட்டு பிஎல்ஏஏஎஃப் அப்படின்னு போட்டுருந்தது. இது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனா பார்வைக்கு வரும்னு வரும்போது சைனா வந்து எப்படி இதை சொன்னாங்க அப்படின்னா, எங்களுடைய விமானம் பாருங்க ரொம்ப ஸ்லீக்கா, அதாவது ஒரு மாதிரி நேரோ டிசைன், அட்ராக்டிவ் டிசைன், அவங்களோடது வேற மாதிரி இருக்கு, மான்னு பெருசா ப்ராடா இருக்கு. இது மாதிரி சில விஷயங்கள்லாம் முதல்ல சைனா சொல்லு, ஆனா யாருமே ஒத்துக்கல. இதுக்கு பின்புலத்துல வரும் சில பேர் என்ன மாதிரி பதிவிட்டாங்க, என்ன மாதிரி அனாலிசிஸ்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சைனாவினுடைய ஏர்ஃபோர்ஸ்ல உற்பத்தி செய்யப்பட்ட விமானங்கள் ஃபைட்டர் ஜெட்டு சைனாவினாலேயே முதல்ல அந்த ஏவிக், அதுக்கப்புறம் இந்த எஸ்ஏடிஐ, இந்த கம்பெனிகள் மூலமா பல விதமான ஃபைட்டர் ஜெட்டு உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. அதுல வந்து அவங்க எந்தெந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஜே டென் இது வந்து சிங்கிள் இன்ஜின். இது இப்ப வந்து டெக்னிக்கல் டீடைல்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதையே ஜே லெவன் சொல்லி டபுள் இன்ஜின் கொண்டு வந்தாங்க. இந்த ரெண்டுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, சோவியத் யூனியன், அதாவது ரஷ்யாவினுடைய U twenty S U twenty seven Flanker அப்படிங்கிற ஒரு விமானத்தினுடைய காப்பி, அதை பேஸ் பண்ணி தான் ஜே டென், இப்போ வந்து அதை ஜே டென் சின்னு கூட சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஜே லெவன், இதை எல்லாமே அந்த எஸ்யூ டுவெண்ட்டி செவன் ஃபிளாங்கர் ரஷ்யாவினுடையதை காப்பி அப்படிங்கிறாங்க. அதை எடுத்து காப்பி அடிச்சு இவங்க டெவலப் பண்ணிட்டாங்க. ரஷ்யா வந்து சைனா மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கு, இதை மட்டும் இல்லை. அதனாலதான் வந்து ரஷ்யா சைனாவுக்கு வந்து இப்போ இராணுவ தளவாடங்கள் கொடுக்கறத வெகு வெகு அளவில் குறைச்சிட்டாங்க. எல்லாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜி எதுவுமே கொடுக்கறது இல்லை. இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ரஷ்யா கிட்டேருந்து ஒரு நேவல் ஷிப் வாங்கினாங்க, அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு போட்டாங்க. அதை மேல தன்னுடைய இராணுவ விமானம் தாங்கி கப்பலை மேனுஃபேக்சர் பண்ணாங்க, உற்பத்தி செஞ்சாங்க. அந்த குற்றச்சாட்டு ரஷ்யா சைனா மேல வச்சுக்கிட்டே தான் இருக்கு. அது மாதிரி இருக்கு. அதை பார்க்கலாம், இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இதை தவிர செங்டு ஜே டுவெண்ட்டி அப்படிங்கிற ஒரு விமானத்தையும் சைனா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த செங்டு ஜே டுவெண்ட்டி தான் ரொம்ப பிரபலமா அந்த டயத்துல பேசப்பட்டது. எதனால அப்படின்னா, ஒண்ணு வந்து ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. இப்போ ரஃபால் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜெனரேஷன் தான். ஈவன் எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்காவினுடையது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது ஃபிஃப்த் ஜெனரேஷன் அமெரிக்கா சொன்னாலும் சிலவித பர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து அது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜெனரேஷனே தாண்டலை அப்படிங்கிற மாதிரி தான் ரிப்போர்ட்லாம் வந்திருக்கு. அது ஃபிஃப்த் ஜெனரேஷன் கிடையாது அப்படின்னு. ஸோ இந்த ஜே டுவெண்ட்டி அந்த காலகட்டத்தில் ஃபிஃப்த் ஜெனரேஷன் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதுலேயுமே கான்ட்ரவர்சி இருக்கு. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, இது வந்து ஃபிஃப்த் ஜெனரேஷன் கிடையாது, ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கூட கிடையாது, ஃபோர்த் ஜெனரேஷன் தான் அப்படின்னு சொல்லி கூட பல ரிப்போர்ட்டுகள்லாம் இருக்கு. ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்குது இதுல. படிக்க படிக்க வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஜே டுவெண்ட்டியை தான் வந்து பெருமளவில் வந்து சைனா ப்ரமோட் பண்ணுச்சு, மற்ற நாடுகளுக்கு விற்கிறதுக்கும் தங்களுடைய உபயோகத்துக்குமாக, தங்களுடைய அதான் அந்த பிஎல்ஏஏஎஃப்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப இது பண்ணிட்டாங்க. அந்த ஜே டுவெண்ட்டி அதுக்கு அடுத்ததாக வந்தது ஒரு ஜே சிக்ஸ்டீன் ஒன்று வந்தது. இது எல்லாமே வந்து அமெரிக்காவினுடைய எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர் அப்படின்னு, அதுக்கப்புறம் எஃப் தேர்ட்டி ஃபைவ், இதனுடைய டெக்னாலஜிகளை எஸ்பியனேஜ், அதாவது திருடி எடுத்துக்கிட்டு வர்றது. எஸ்பியனேஜ் வந்து அமெரிக்காவே கூட செஞ்சிருக்கலாம், இல்லை வேற யாராவது செஞ்சிருக்கலாம், வெளியில இருந்து ஒரு உளவு ஸ்பை அவங்கள வச்சு அதை எடுத்துருக்கலாம் அப்படின்னு அப்பயே சொல்லப்பட்டது. இன்னி வரைக்கும் அந்த சர்ச்சை கண்டினியூ ஆகிக்கிட்டே தான் இருக்கு, போகவே இல்லை, நிற்கவே இல்லை. சைனா பலவிதமான விமானங்களை தயாரிக்கிறாங்க. எல்லாத்துலேயும் அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து ஏன் எதனால அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பத்தி பேச முடியல அப்படின்னா, அவங்க உற்பத்தி செஞ்சு செஞ்சு வச்சிருக்காங்களே தவிர ஒரு போர்ல இந்த விமானங்கள்லாம் ஈடுபடவே இல்லை. அதே நேரத்துல பிரான்ஸ்ல இருக்கிற ரஃபேலோ இல்ல அமெரிக்காவினுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவோ போர்ல ஈடுபட்டிருக்கு. ஸோ அதன் மூலமாக அதனுடைய திறமை, அதனுடைய ஈடுபாடு, அதனுடைய சக்தி எல்லாமே வந்து ஓரளவுக்கு கணிக்கப்பட்டுள்ளது. சைனாவோடது அந்த மாதிரி கணிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லாம இருந்திருக்கு. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏக்கு முன்னாடி ஜே தேர்ட்டி ஃபைவ் தான் இருந்தது. அப்பவே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து இந்த எஃப் டுவெண்ட்டி டூவையும் எஃப் தேர்ட்டி ஃபைவையும் அதே மாடல்ல இருக்கு, அதே மாதிரி தான் இருக்கு பார்வையில. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, அந்த கன்வென்ஷனல் நாசில்ஸ் எல்லாமே சைனாவின் தயாரிப்புல என்ஜின்ல இருந்து வரக்கூடிய நாசில், அது மூலமா தான் அந்த எக்ஸாஸ்ட் புகை நெருப்பு எல்லாம் வரும். அந்த நாசில்ஸ் எல்லாம் கன்வென்ஷனல் டைப்ல அதே மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. அப்படின்னா இவங்க பழைய இதை தான் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. பழைய இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கனாக்கா அப்ப அந்த இன்ஃப்ராரெட் ஃபுட் பிரிண்ட் விடும், அதை வந்து ஈஸியா வந்து டிடெக்ட் பண்ண முடியும். அப்போ வந்து ஸ்டெல்த் அப்படிங்கிறனுடைய நம்பகத்தன்மை குறைகிறது. அது முக்கியமான பாயிண்ட். என்ன, கன்வென்ஷனல் நாசில்ஸ் வந்து இன்ஜின்ல யூஸ் பண்ணியிருக்காங்கிற பாயிண்ட் ஸ்டெல்த்தினுடைய நம்பகத்தன்மையை குறைக்குதுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இன்ஃப்ராரெட் வந்துடும், அதுல நெருப்பு வந்துச்சுனாலே இன்ஃப்ராரெட் வரும், அதை கண்டுபிடிக்க முடியும், டிடெக்ஷன் ரொம்ப ஈஸி அப்படின்னு தான் சொல்றாங்க. அது ஒன்று. இரண்டாவதா இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, ஓகே எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து சிங்கிள் இன்ஜின், இது வந்து double engine, J thirty five வந்து டபுள் இன்ஜின். அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, முதல்ல இந்த ஜே தேர்ட்டி ஃபைவ் இருக்கு இல்லையா, அதை வந்து முதல்ல பேரை வந்து எஃப் சிக்ஸ்டின்னு வச்சிருந்திருக்காங்க. இதெல்லாமே வந்து உளவுத்துறை மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள். எஃப் சிக்ஸ்டின்னு வச்சாங்க. அதுக்கப்புறம் அதை எஃப்சி தேர்ட்டி ஒன்னு பேரை மாத்தினாங்க. இது எல்லாமே எதுக்காக செய்யறது அப்படின்னா, வெளி உலகுக்கு வந்து இது மாதிரி இது வேற அது வேற அதுல இருந்து இது வேற அப்படின்னு மாத்தி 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 குழப்பி நீங்க எதையுமே கண்டுபிடிக்க கூடாது, என்ன நடக்குதுங்கிறது தெரிந்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பெயர் மாற்றங்கள்லாம். இது வேற ஏர்கிராப்டோ அது இல்லையோ அப்படின்னு யோசிக்கணும் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி கொண்டு வந்து கொண்டு வந்து கடைசியில ஜே தேர்ட்டி ஃபைவ்னு வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏன்னு மாற்றிருக்காங்க. இது குற்றச்சாட்டுகள் எல்லாமே சைனா வந்து இல்லை, எங்களுடைய Aviation Industry Corporation of China மூலமாக நாங்களே வடிவமைக்கப்பட்டு டிசைன் செஞ்சு எல்லாமே எங்களோடது, சுய சார்பில் நாங்களாவே இதை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சைனா வந்து அதை மறுத்துருச்சு. இந்த எஃப்சி தேர்ட்டி ஒன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுல வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவினுடைய ஆர்டி தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிற என்ஜின் தான் அதுல யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தகவல் வந்திருக்கு உடனே. அதோட இல்லாம அதுல வந்து டர்போ ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜி அதுல யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால என்ன இது அப்படின்னாக்கா, எடை அதிகமாகவும் அளவு பெரியதாகவும் இருக்கக்கூடிய ஆயுதங்களை அந்த விமானம் தாங்கி செல்லக்கூடும் அப்படிங்கிறது புரிய வருது. திருப்பி திருப்பி அதை மாடிஃபிகேஷன்லாம் செஞ்சிருக்காங்க, இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்லக்கூடிய. எதோடது எஃப்சி தேர்ட்டி ஒன்னை மாடிஃபை பண்ணி ஸ்லீக் மாடலாக கொண்டு வந்து என்ஜின்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி அதெல்லாம் வச்சு ரஷ்யாவினுடைய என்ஜின்லாம் வச்சு கடைசியில் தேர்ட்டி ஃபைவ் ஏன்னு அறிமுகப்படுத்தப்பட்டது. அங்கே தான் பிரச்சனை வெடிச்சிருக்கு. சரி, எங்க வந்து ரஷ்யாவினுடைய ஆர்டி தேர்ட்டி த்ரீ என்ஜினை கண்டுபிடிச்சிருவாங்களோ பிற்காலத்துல, எங்கேயாவது விழுந்து விபத்து விபத்து ஏற்பட்டு அந்த என்ஜினை பிடிச்சாக்க இந்த மாதிரி இது ரஷ்யாவோட என்ஜின்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக அந்த ரஷ்யாவோட என்ஜினையே மாடிஃபை பண்ணியிருக்காங்க சைனா. மாடிஃபை பண்ணி W S nineteen turbo fan அப்படிங்கிற ஒரு என்ஜினை பேர் கொடுத்து சில மாடிஃபிகேஷன்லாம் செஞ்சு இந்த எஃப் ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதுதான் இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ வந்திருக்கிறது. ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்காவினுடைய காப்பி அப்படிங்கிறத யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஜெனரல் ஆல்வின் அவர், அதுக்கப்புறமா பிராங்க் கெண்டல், இவர் வந்து இந்த ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கான இன்சார்ஜ் அமெரிக்காவில், அதாவது ஆயுதங்கள் ப்ரொக்யூர்மெண்ட்டு சேலு அதுக்காக அதை பற்றின இவங்க ரெண்டு பேருமே அமெரிக்காவினுடைய செனட்ல பல விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. இவைகள் எல்லாமே மிக மிக முக்கியமான விஷயங்களாக பார்க்கப்படும். பிராங்க் கெண்டல் வந்து இவர் வந்து டிஃபென்ஸ் அக்யூசிஷனுக்கு இவர் தான் இன்சார்ஜ். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்ல சைனீஸ் ஹேக்கர்ஸ் வந்து லாக்ஹீட் மார்டினுடைய சைட் எல்லாம் ஹேக் பண்ணிட்டாங்க. அந்த சைட்டை ஹேக் பண்ணி அங்கிருந்து பல இன்ஃபர்மேஷனை எடுத்துட்டாங்க. எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏக்கு அதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. இதுக்கு நடுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா போன வீடியோவில், அட்டோபாபாத்தில் நடந்த ஸ்டெல்த் ஹெலிகாப்டர் தாக்குதல் பற்றி, அதில் இருக்கிற அந்த யூஹெச் சிக்ஸ்டி அப்புறம் எஸ் செவன்டீன் சொன்னேன்ல, அதை யூஸ் பண்ணி சைனா தானும் வந்து இசட் டுவெண்ட்டி அப்படின்னு ஒரு ஸ்டெல்த் ஹெலிகாப்டர் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க, வடிவமைச்சிருக்காங்க. அந்த அதுல வந்து அந்த நொறுங்கி விழுந்த ஹெலிகாப்டர், அமெரிக்காவின் ஹெலிகாப்டர் யூஹெச் சிக்ஸ்டினுடைய பாகங்களை எடுத்துக்கிட்டு போய் அதை ஆராய்ச்சி செஞ்சு பிரிச்சு மேய்ஞ்சி எல்லாம் செஞ்சு தான் வந்து ஒரு இசட் டுவெண்ட்டி அப்படின்னு ஒரு ஸ்டெல்த் ஹெலிகாப்டரை மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியா தான் இந்த லாக்ஹீட் மார்டினுடைய கதை ஸ்டோரி எல்லாம் அங்க ஹேக் பண்ணி அந்த அவங்களுடைய சைட்டை கம்ப்யூட்டர்ல இருந்து ஹேக் பண்ணி எடுத்த எல்லாமே வருது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். சைனீஸ் ஹேக்கர்ஸ் வந்து அதை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இசட் டுவெண்ட்டி ஸ்டெல்த் ஹெலிகாப்டர்ல இருந்து விங் வச்ச இறக்கைகள் வச்ச ஒரு ஹெலிகாப்டர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இன்னும் அதை பத்தி இன்னும் டீட்டெயில்ஸ் வரல, வரப்போகுது. ஆனா இண்டிகேஷன்ஸ் இருக்கு. அங்கிருந்து டெவலப் ஆனதுதான் இந்த மாதிரி த ஜே டுவெண்ட்டினுடைய ஸ்டெல்த் ஃபிஃப்த் ஜெனரேஷன் சொல்ற விமானம் மற்றும் ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ அப்படிங்கிற இந்த விமானம். இது எல்லாமே இப்ப வெளிச்சத்துக்கு வந்து. இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டா எதை வச்சிருக்காங்கன்னா, நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, எட்வர்ட் ஸ்னோடவுன் அப்படின்னு ஒருத்தர். இவர் வந்து அமெரிக்காவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி ஏஜென்சி அதுல வந்து இவர் ஒர்க் பண்ணார் ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, திடீர்னு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அப்படின்னு அமெரிக்கா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்தாரு. இவர் வந்து அந்த என்எஸ்ஏல வேலை செய்யும் போதே பல விதமான தகவல்களை ரொம்ப சாமர்த்தியமா மிக மிக சாதுரியமான ஒரு முன்னெடுப்பு மூலமா காப்பி பண்ணி கொண்டு வந்துட்டார். இந்த எஸ்டி கார்டு அப்படின்னு ஸ்டோரேஜ் டிவைஸ் கார்டு சின்னதாக இருக்கும், மைக்ரோ எஸ்டி கார்டில் அந்த கார்டை வந்து அவர் எப்படி யூஸ் பண்ணியிருக்காரு, எப்படி கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா, தானே வடிவமைத்த ஒரு ரூபிக் கியூப், இந்த கேம் இருக்கு இல்லைங்களா, அது உள்ள அதை சொருகி மறைச்சு வச்சு அப்புறம் என்எஸ்ஏ ஆஃபீஸுக்கு போன உடனே அங்கே இருக்கிற டேட்டாவை எல்லாம் அதில் காப்பி செஞ்சு கொண்டு வந்திருக்காரு, வெளியே கொண்டு வந்துட்டார். அதுக்கு வந்து அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் அவர் வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன், அதுவும் குறிப்பாக இந்த ஃபைவ் ஐஸ் வந்து உலகத்தில் இருக்கிற பல பேருடைய பிரைவசிக்கு எதிராக வேவு பார்க்குறாங்க, டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க, இது ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன். அவர் ஹாங்காங்கில் போனார், அதுக்கப்புறம் ரஷ்யாவில் தஞ்சம் அடைஞ்சார். ஆனால் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க, அவருக்கு பெயிலாம் கிடைக்கல. அது மாதிரி எட்வர்ட் ஸ்னோடவுன் அப்படிங்கிறவர், இவர் மூலமா நிறைய விஷயங்கள் வந்து சைனாவுக்கு ஹாங்காங்ல இருக்கும்போது போயிருக்கு. அவர் ஹாங்காங்ல இருக்கும்போது இவர் பல விஷயங்களை வந்து சைனாவுக்கு கொடுத்துட்டாரு. என்எஸ்ஏலேருந்து காப்பி அடித்த பல விஷயங்களை, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவர்கிட்ட இருக்கு. ஸோ அந்த ஒரு குற்றச்சாட்டு. இதுக்கப்புறம் இன்னொரு குற்றச்சாட்டு என்ன என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இவர் கொடுத்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையாங்களா, இதை வந்து அமெரிக்காவே வந்து ஜெர்மனி கூட சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த ஜெர்மன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சில விஷயங்களை வந்து தன்னுடைய பப்ளிகேஷன், அதாவது ஜெர்மன்ல இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் பப்ளிகேஷன் இருக்கலாம், அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அதில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இந்த எட்வர்ட் ஸ்னோடவுன் மூலமா ஹேக் செஞ்சு சைனா வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஜெர்மன் கம்பெனியில, ஜெர்மன் பப்ளிகேஷன்ல இருந்து, சி இந்த பப்ளிகேஷன் நான் சொல்றது வந்து பொதுவெளிக்கான பப்ளிகேஷன் கிடையாது, பொதுமக்களுக்கான பப்ளிகேஷன் கிடையாது. ஜெர்மனி வந்து தன்னுடைய பப்ளிகேஷன் வந்து தன்னுடைய உளவு ஸ்தாபனங்களுக்கும் தன்னுடைய இராணுவத்துக்குமான பப்ளிகேஷன். அந்த பப்ளிகேஷன் எல்லாத்தையுமே எஃப் தேர்ட்டி ஃபைவ் சார்ந்த பப்ளிகேஷன் ஜெர்மனால பப்ளிக் பண்ணி அவங்க நாட்டு பாதுகாப்புக்கு இதுக்காக எடுக்கப்பட்டது உளவு ஸ்தாபனங்கள். அதை வந்து இந்த எட்வர்ட் ஸ்னோடவுன் மூலமாக ஜெர்மனி வாங்கி பப்ளிஷ் பண்ணிட்டு அதை வந்து சைனா காப்பி அடிச்சு எப்படியோ அந்த பப்ளிகேஷன் சைட்டை ஹேக் பண்ணி அதுல போய் இவங்க எல்லா தகவலையும் எடுத்துட்டாங்க. அதனாலதான் வந்து ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ற மாதிரி இருக்கு. எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து அதை அதனுடைய டெக்னாலஜி எல்லாத்தையும் கையில எடுத்து சைனா காப்பி அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது இப்ப ஒரு முடிவான ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க. பட் என்ன அப்படின்னா இந்த கான்ட்ரவர்சி இன்னும் ஓயலை. அமெரிக்க செனட்ல இந்த இரண்டு பேர் சொன்னது, ஒன்று வந்து ஜெனரல் ஆல்வின், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து பிராங்க் கெண்டல் சொன்னது என்னன்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்க ஃபைட்டர் ஜெட் ஃபிஃப்த் ஜெனரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்டினுடைய கிளாசிஃபைடு இன்ஃபர்மேஷன் எல்லாமே லீக் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் அது. சரி, லீக் ஆனதுக்காக அது லீக் ஆயிடுச்சு, அதனால வந்து நீங்க ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏவை வந்து காப்பி அடிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னா அதுக்கு ஆதாரங்களை நிறைய கொடுத்துருக்காங்க. இதுதான் முக்கியமான செய்தி. பாகிஸ்தானுடைய air force commander air chief marshal Zaheer Ahmed Babar அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏவை வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு விமானங்களும் ஏதோ வாங்க போறாங்க, ஏர்கிராஃப்ட் வாங்க போறாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சு, இது வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி போடப்பட்ட ஒப்பந்தம். இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா வேண்டாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாகிஸ்தான் கிட்ட பணம் கிடையாது. சைனா உங்களுக்கு கொடுக்கறது எல்லாமே நான் போன ரெண்டு வீடியோல சொன்ன காரணங்கள் தான். பாகிஸ்தான் அடகு வைக்கப்பட்டது, முழு நாடுமே அடகாயிடுச்சு. ஸோ இவங்க கொடுத்து கொடுத்து அது எதுக்கு இது பண்றாங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக போராடணும், வளர்ச்சியை தடுக்கணும், இல்லைன்னா வளர்ச்சியை தாமதப்படுத்தணும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு விக்சித் பாரத் இருக்கு இல்லையா, அது வர விடாம அது போகட்டுமே, ரெண்டாயிரத்தி அறுபது எழுபதுன்னு போகட்டும், வரவிடக்கூடாது, வளர்ச்சி அடையக்கூடாது. ஒன்று தடுக்கணும் பார்க்கணும் முக்கியமானது, இல்லைன்னா அதை காலதாமதப்படுத்த வேண்டும். அப்படி இந்த மாதிரி சமயத்துல என்ன ஆயிடுது, இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து சைனாவினுடைய வண்டவாளங்கள்லாம் வெளியே வந்த உடனே அதனுடைய திறமை சக்தி எல்லாம் தெரிஞ்ச உடனே எல்லாரும் ஜகா வாங்கிட்டாங்க. சவுதி அரேபியா கேன்சல் பண்ணிச்சு. பாகிஸ்தானே தைரியமா சொல்றாங்க பாருங்க, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு. உடனே சைனா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுப்பா எடுத்துக்கோ, sale J thirty five A வந்து ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா, மிச்சம் இருக்கிற ஐம்பது பர்சன்ட் விலை இருக்கு இல்லையா, அதை வந்து நீ மெதுவாக கொடு, வட்டியோட கொடு, இல்லைன்னா நாட்டை கொடு, அந்த மாதிரி ஒரு டீல் போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் அது ஃபைனலைஸ் ஆயிடுச்சுன்றாங்க. ப்ரைஸ் கம்பேரிசன் படி பார்த்தீங்கன்னாக்கா எஃப் தேர்ட்டி ஃபைவ் கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டாலர் வருது. அதே ஜே தேர்ட்டி ஃபைவ் வந்து எழுபது மில்லியன் டாலர் வருது. குறைந்த விலை அப்படின்னா தரமும் குறைவா. இப்போ இங்கே நம்ம எல்லாமே சொல்கிறோம்ல சீப்பாக இருக்குது அப்படின்னா அது சைனா ப்ராடக்ட் அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரியா அப்படின்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா ட்ரம்ப் வந்து இந்த இது போட்டாருங்களா, டேரிஃப்ஸ்லாம் போட்டாருங்களா, அப்போ வந்து சைனா வந்து இந்த டிக்டாக் மூலமாக நிறைய வீடியோ போடு, அதில் நம்ம கூட சொல்லியிருந்தோம் ஒரு வீடியோவில் சொல்லி, இருபது டாலரில் தயாரிக்கக்கூடிய ஒரு பொருளை நூற்றம்பது டாலரில் சைனால தயாரிக்கக்கூடிய காஸ்ட் இருபது டாலர்னா அமெரிக்காவில் நூற்றம்பது டாலருக்கு அதை விற்கிறாங்க. அப்படின்னா அதில் கொள்ள லாபம் வருது, ஏழு மடங்கு அதிகம், எட்டு மடங்கு அதிகமாக விற்கிறாங்க. அதனால சைனா வந்து தன்னுடைய உற்பத்தி செலவு கம்மியாக இருக்கு, காஸ்ட், அதனால அவங்க குறைந்த விலையில கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்கா கொள்ள லாபம் பார்க்குறாங்க. சும்மா வந்து விலை அதிகங்கிறதுக்காக the quality the best அப்படின்னு முடிவுக்கு வர முடியாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இந்த F thirty five J thirty five ஏ ப்ரைஸையும் நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு நடுவில் பாகிஸ்தான் வந்து திருப்பியும் இன்னொரு டைலமால வந்து உங்களை சங்காத்தமே வேணான்னு சைனா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இப்போ துருக்கி கிட்ட போயிருக்காங்க. அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு நியூஸ்லாம் வந்திருக்கு. ஸோ இது வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் மற்றும் ஜே தேர்ட்டி ஃபைவ்னுடைய ஸ்டோரி. அதோட காப்பியா இல்லையா, சர்ச்சைகள் இன்னும் தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கு. இதுக்கு நடுவில் அமெரிக்கா இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவை இந்தியாவுக்கு விற்கிறதுக்கான முனைப்பில் இருக்காங்க. என்ன ஏதுங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.